ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் ஒரு முடி, புளி கொஞ்சம், அஞ்சு வரமிளகாய், கடுகு, வெந்தயம், கால் கிலோ கத்திரிக்காவை இப்படி நாலு நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபுல்லாக கட் பண்ணாமல். அடுப்பில் ஃபஸ்ட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அது காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க, சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் அஞ்சு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து வதக்குங்க. இது கூட தேங்காய் முடியை சே ஒரு முடியை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்குனதை ஒரு மிக்சி சாரில் போட்டுக்கோங்க. அது கூட ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை இந்த ஒவ்வொரு கத்திரிக்காய்க்கும் உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கத்திரிக்காய்களையும் வச்சுக்கோங்க. மீதம் இருக்கிறத இதுக்குள்ளே கலந்துருங்க, புளி தண்ணிக்குள்ளே கலந்துருங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு அதை காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்குங்க எல்லாத்தையும். நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் கால் ஸ்பூன் மிளகா சேர்த்து மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து காஞ்ச மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் அதில் போட்டு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளிக்கரைசலை தூக்கி சேர்த்துருங்க. போட்டு மூடி விட்டுருங்க. சுவையான சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.